முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு நல்ல உள்ளத்தை நீ இழக்கப் போகின்றாய். அதுவும் யாரை நீ இழக்கப் போகின்றாய் தெரியுமா? உன்னுடைய நலனுக்காக பார்த்து பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்று அறிந்து செய்யும் அந்த ஒரு நபரையே நீ உன்னுடைய வாழ்க்கையில் இழக்கப் போகின்றாய் தங்கமே. நன்றாக சிந்தித்து பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளை சந்திக்கிறாய் என்றால் நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தம் இல்லை. நீ அந்த செயலை கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதாகும். வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ கைவிட வேண்டும் பிள்ளையே. வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை தவிர்க்க வேண்டும். அந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்க வேண்டும். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அது வாழ்வை இனிமையாக மாற்றும். மன திண்டாட்டத்திற்கு நீ இடம் கொடுக்க வேண்டாம். நீ உன்னுடைய நல்ல உள்ளத்தை இழக்கப் போகின்றாய். நிச்சயம் காலத்தின் கட்டாயம் தங்கமே. ஆனால் அந்த உள்ளத்தை நீ இழந்தாலும் உனக்கென்று உன் முருகனப்பா நான் இருப்பேன். இனி நீ கடந்த காலத்தை நினைத்து வருந்த வேண்டியது இல்லை. இன்னும் வராத நாட்களை நினைத்து கவலைப்படவும் வேண்டியது இல்லை. உனக்கு இப்போது நடக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை பலமாகவும் உறுதியானவனாகவும் உருவாக்கும். அந்த சோதனைகள் உன்னை தள்ளிவிட அல்ல, உன்னை உயரத்திலேயே நிறுத்தும். மன வலிமையோடு முன்னேறு தங்கமே. நான் உன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு நிழலாகவே இருப்பேன். உன் வழியில் வரும் இருளை நான் அகற்றுவேன். உன் வாழ்க்கையை நான் என் கையில் பிடித்து வைத்திருக்கின்றேன். இனி நன்மைகள் அதிகம் நடக்கும். என் பாதத்தை பிடித்து விட்டாய். ஆகையால் நீ என்மேல் கொண்டிருந்த நம்பிக்கைக்காக நீ நினைக்கும் போது எல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் கண்களுக்கு நான் உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் கனவுகளுக்குள் வந்து உனக்கான உறுதியை அளிப்பேன். நீ தினமும் என்னிடம் கேட்டு கொண்டிருக்கும் அந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு விரைவில் நடத்தி தருவேன். வெற்றியின் வாசலை உனக்கு இனி திறக்கப் போகின்றது.
ஒரு உள்ளத்தை நீ இழந்தாலும் உனக்காக நான் இருப்பேன். ஆனால் அந்த உள்ளம் இழப்பதற்கு முன்னரே நான் உன் முன் வந்து நிற்பேன். உனக்கு காட்சியும் கொடுப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.